Salem Chuti Sisters சேனலிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.
ஏழு ஸ்வரங்களில் உன் புகழ் பாடினேன், ஏழு ஸ்வரங்களில் உன் புகழ் பாடினேன், ஏழு ஸ்வரங்களில் உன் புகழ் பாடினேன். சரிகம பதனி என்று ஏழு பிறவிலும் என்னை வந்து காத்திடுவோம் கணநாதா, ஓம் கணநாதா என்று ஏழு ஸ்வரங்களில் உன் புகழ் பாடினேன். சரிகம பதனி என்று ஏழு பிறவிலும் என்னை வந்து காத்திடுவோம் கணநாதா, ஓம் கணநாதா என்று ஏழு ஸ்வரங்களில் உன் புகழ் பாடினேன். ஏன் ஏன் ஒற்றை கொம்பால் வியாசன் மொழியை அற்றை திங்கள் எழுதிய குருவே, சுற்றிச் சுடரும் மதியும் ரவியும் நெற்றி கண்ணால் படரும் மொழியே, அந்த மாயாதியாக வந்திடும் வேளருப்பா கண்டம் தமிழ் பூஜை ஏற்று ஞானவரம் சேர வாழ்த்து. அந்த மாயாதியாக வந்திடும் வேளருப்பா கண்டம் தமிழ் பூஜை ஏற்று ஞானவரம் சேர வாழ்த்து. யானை முகந்தேவ தேவா ஆற்றல் நல்க வா வா, யானை முகந்தேவ தேவா ஆற்றல் நல்க வா வா. உன்னால் மனமெங்கும் சுகம் தன்னால் வரும் ஐயா, அன்பால் வரும் அழகா உனை என்றும் மனம் பணிய. ஒளியே ஒளியில் வளரும் அழகே அழகு தமிழும் கொடிய சுடரும் நீயே. ஏழு ஸ்வரங்களில் உன் புகழ் பாடினேன், ஏழு ஸ்வரங்களில் உன் புகழ் பாடினேன். சரிகம பதனி என்று ஏழு பிறவிலும் என்னை வந்து காத்திடுவோம் கணநாதா, ஓம் கணநாதா என்று ஏழு ஸ்வரங்கள் உன் புகழ் பாடினேன். ஏன் ஏன். அண்டம் முழுதும் வளரும் தவமே எந்தன் உருவே எழிலின் உருவே, மண்ணின் சுகமாய் மலரும் மணியே, பண்ணின் கருவாய் படரும் வரமே. மஞ்சளால் செய்த போடும் மண்ணினால் செய்த போடும் எங்குமே ஜோதியாக என்றுமே நின்று காக்கும். மஞ்சளால் செய்த போடும் மண்ணினால் செய்த போடும் எங்குமே ஜோதியாக என்றுமே நின்று காக்கும். ஞான சிவ செல்வ பாலா மோன நிலை தாராய், ஞான சிவ செல்வ பாலா மோன நிலை தாராய். என்னாவினில் என்றும் கவிமழையாய் வரும் எழிலே, கவி சூரிய கவியாய் ஒரு வரமும் தரும் இறையே. கலையே கலையில் வளரும் இசையே, இசையில் வளரும் இனிய ஒளியும் நீயே. ஏழு ஸ்வரங்களில் உன் புகழ் பாடினேன், ஏழு ஸ்வரங்களில் உன் புகழ் பாடினேன். சரிகமபதனி என்று ஏழு பிறவிலும் என்னை வந்து காத்திடுவோம் கணநாதா, ஓம் கணநாதா என்று ஏழு ஸ்வரங்களில் உன் புகழ் பாடினேன், புகழ் பாடினேன், புகழ் பாடினேன். ஏன் ஏன்.
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for 1st standard to 6th standard. If you are needed, you watch those videos from our channel.